வணக்கம். இன்றைய தின panchangam ஜனவரி மாதம் 20ஆம் தேதி 2025. உத்தராயணம் குரோதி வருடம் தை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய தினம் சுப முகூர்த்தம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் மணி 7:30 வரை, மாலை மணி 4:30 முதல் மணி 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை மணி 9:30 முதல் மணி 10:30 வரை, மாலை மணி 7:30 முதல் மணி 8:30 வரை. ராகு காலம் காலை மணி 7:30 முதல் மணி 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் பிற்பகல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். மகர லக்னம், இருப்பு 4 நாழிகை 12 வினாழிகை. இன்றைய சூரிய உதயம் 6:35. இன்றைய திதி 10 காலை 10:35 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இரவு 9:07 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. நாமயோகம் இன்று அதிகாலை 1:56 வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம். கர்ணம் இன்று காலை 10:35 வரை வனிசை, பின்பு இரவு 1:39 வரை பத்திரை, பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:34 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 9:07 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. கரணன் 09.00 -10.30. நேத்திரம் இன்று இரவு மணி 7:49 வரை 2 கண், பின்பு 1 கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.